கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் ஆகம விதிகளுக்கு புறம்பாக சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. நடை மூடிய பிறகு கோவிலை திறந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் விஐபி ஒருவருக்கு சாமி தரிசனத்திற்கு அனுமதித்ததாக வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. வழக்கம் போல் நடை மூடப்பட்ட பிறகு பட்டீஸ்வரர் கோவிலுக்கு விஐபி ஒருவர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவருக்காக அறநிலைத்துறை அதிகாரிகள் கோவிலையும் சந்நிதியையும் திறந்து சாமி தரிசனத்திற்கு அனுமதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதை கண்ட பக்தர் ஒருவர் உள்ளே சென்று அதிகாரிகளிடம் ஆகம விதிகளை மீறி இவ்வாறு செயல்படுவது முறையா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து அங்கு நடந்தவற்றை தனது செல்போனில் வீடியோவாக எடுத்த அவர் அதனை சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கிறார். அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி இந்து அமைப்புகள் மற்றும் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா? நீங்க கை மேல இருக்காதீங்க. கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க? யாரா இருந்தா இருக்கட்டும் ஐயா, யாரா இருக்கட்டும்.
எனக்கா இருக்கு.
இப்ப எதுக்கு நீங்க நட திறக்கிறீங்க?
திறக்கலாம். இங்க இங்க நின்னு வெளியே நின்னு.
உள்ளார எதுக்கு ஐயா கூப்பிட்டீங்க? மத்தவங்க எங்க யாரோ ஒருத்தர் லேட்டா வந்து விட்டுருவீங்களா டெய்லி வரவங்கள? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்றீங்க? மத்ததுக்கெல்லாம் பேசுறீங்களா?
நான் உங்கள்கிட்ட
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யார கேட்டு இப்ப உள்ளார விட்டீங்க?
இங்க வண்டி வண்டி லேட் ஆயிருச்சு. இந்த உள்ள போய் பார்க்கலாம்.
ஐயா கோயில் சாத்தியாச்சு, கோயில் சாத்தியாச்சு.
சரி, நான் கொஞ்சம்
என்ன அட்ஜஸ்ட் பண்ற? நாங்க உள்ளார நின்னு வாசிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு தடவை ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல.
நான் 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 எதை எதிர்ப்பு பண்ணியிருக்கேன் உங்களுக்கு?
நாங்க எவ்வளவு ஒன்னா சகிச்சுட்டு இருக்கோம் உங்க கூட, தெரியுமா? மொத்தத்துல உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க.
நான் நான் பண்ண மாட்டேன்.
அவர் வந்தவர் யார்? அவர் கூப்பிடுங்க.
அதிகாரி, போலீஸ்,
எந்த அதிகாரியா இருக்கு? சாமி கிட்ட என்னங்க அதிகாரி?
டென்ஷன்.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க? கோயில் சாத்துனதுக்கு அப்புறம் திறந்து. சார் இது என்ன ரூல்ஸுங்க சார்? நாங்க ஒரு ரெகுலரா வந்து வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லாத்துக்குமே ஆகமம் பேசுறீங்க சார். நீங்க வந்து இங்க வாங்க. என்னத்த விடுறீங்க? நீங்க ஏதோ ஒண்ணு அப்படி விடுறீங்களா? வாய்ப்பு கிடைச்சா சார் நீங்க எந்த எங்க என்ன சொல்றீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு, உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தீங்க? ஹலோ சொல்லுங்க சார். அண்ணா நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன், இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ அஞ்சு நிமிஷத்துல ஷேர் ஆகும். ஐயா நாங்க எத்தனை தடவை வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணுக்கு எங்களை மதிக்கிறீங்களா? டெய்லி வர பக்தர்களை ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது.
நான்
கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல ஆறு மணிக்கு இருந்து உட்காந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. யாரை கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க?
திறக்கல. நான் திறந்து
உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல, இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க.
முன்னாடி
டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா?
அவர் ஐயா, அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி வருது? அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல. அவர் என்ன, அவர் பேர் என்ன சொல்லுங்க.
இல்லை இல்லை.
ஐயா, விடுறதெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க? இங்க இது என்ன ஒரு ரூல்ஸ்? இதான் ஆகம உங்களுக்கு சொல்லி கொடுக்குதா? இதுக்கு தான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா?
சங்கடப்பட்டு
ஐயா, அவரு சங்கடப்பட்டு போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ளார ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணல, திறந்திருந்தது ஓப்பன்
ஐயா, திறந்து இருந்து திறந்து தானே வச்சிருந்தீங்க. அவர் ரெண்டு ஆபீசர் யார் இந்த அதிகாரம் கொடுத்தா உங்களுக்கு எல்லாம்? இந்த கோயில் என்ன உங்க ஊர் தனி வீட்டு சொத்தா? அப்ப நைட் பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் திறந்து காமிச்சிருவீங்க நீங்களா, இல்லையா? ஐயா ஒரு நிமிஷங்க. அவர் எந்த வண்டியில வந்தார்? வண்டி நம்பர் என்ன சார்? உங்களுக்கு யாருங்க சார் உள்ளார போற பர்மிஷன் கொடுத்தாங்க சொல்லுங்க சார்.
சரி மேம், ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, டெய்லி நாங்க வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவு இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டுக்கு வந்து கோயில் சாத்துனப்ப திறந்து போய் தரிசனம் பண்ணிட்டு போறீங்க. ஏன் கொஞ்சம் முன்னாடி வர்றது? நீங்க அதிக யார வேணா இருங்க,
சரி மேம், உங்கள் வேலையை பாருங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு உங்களுக்கு உள்ளார போய் பாக்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு சார்? நீங்க சொல்லுங்க கண்டிப்பா. கோயில் சாத்தியாச்சு, உள்ளார போய் இவங்க என்ன கணக்குல கோயில் நடத்திட்டு இருக்காங்க? மத்தவங்க யாரும் இதெல்லாம் பண்றாங்களா?